விஜய்காந்த் அண்ணனுடைய ஒரு மறைவு வந்து எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி. அவருடைய படங்கள்லேயே நம்மளுக்கு பிடிச்சமானது கேப்டன் பிரபாகரன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏழை ஜாதி, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வைதேகி காத்திருந்தாள், இந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம பார்க்கையில இப்போ அவரோட ந அந்த நடிப்பு மாத்திரம் இல்லைங்க, அவர் இறந்ததுக்கப்புறம் அவருடைய ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியில் வரையில் நம்ம மனசை தொடுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னாக்கா அவ்வளோ அவர் ஒரு நல்ல விஷயங்கள் ஏழைகளுக்கு நிறைய செஞ்சுருக்கார். அவர் வந்து அரசியல்வாதிவாதியாக இருக்கலாம், அவர் வந்து ஒரு நடிகராக இருக்கலாம், அதையும் தாண்டி ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதர், ஒரு கருப்பு நிலா அப்படின்னு சொல்கிற மாதிரிக்கு அவருடைய பேரும் புகழும் இருக்குது. அதாவது அந்த விஜயகாந்த் அண்ணா இறந்ததுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம், பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம்னு சொல்லி ஒரு படத்தில் பாடுவாங்க. ஆனால் அது வந்து இவர் நிரூபித்து காமிச்சிட்டு போயிருக்காரு. கண்டிப்பாக வந்து எத்தனையோ வசதிகள் இருந்தாலும், எத்தனையோ நடிகர் கோடி கோடியாக இருந்தாலும் கொடுக்கறதுக்குங்கிற ஒரு மனசு இருந்தால் மாத்திரமா தான் அதை செய்ய முடியும். அதை நம்ம விஜயகாந்த் அண்ணா சிறப்பாக செஞ்சுருக்கார். அவருடைய இழப்புங்கிறது நாடே அழுகுது பார்த்தீங்களா. அதாவது சொந்தக்காரவங்க அழுகலாம், ஒய்ஃப் அழுகலாம், அம்மா தம்ம அம்மா அழுகலாம், அப்பா அழுகலாம், த மகன்கள் அழுகலாம், யார் வேணாலும் அழுகலாம். ஆனால் நாடே அழுகிறதுங்கிறது அது ஒரு பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். அவருக்கு வந்து எவ்வளோ பாராட்டு சொன்னாலும் நடக்காது. அது நம்மளால் அதாவது எவ்வளோ பாராட்டுனாலும் அவருக்கு வந்து அதை நம்மளால் ஈடுகட்ட முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மனிதர், பண்புள்ள மனிதர், ஒரு வள்ளல், கொடை வள்ளல் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எல்லாருக்குமே தானம் வந்து செய்கிறதுங்கிறது எல்லாருக்குமே எப்போ போனாலும் பசின்னு விட்டால் அவங்க எப்போ ஆஃபீஸில் எப்போதுமே சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு இருந்தார். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. இருந்தாலுமே அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்க வேண்டாம் அப்படின்னு எழுபத்தி ஒரு வயசில் வந்து அவர் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தானா இன்னும் நிறைய நல்லதெல்லாம் செஞ்சுருப்பார் அப்படின்னு சொல்லையில் நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா, இதை மூலமாக நம்ம என்ன பண்ணணும்னா, எத்தனையோ பேர் எத்தனையோ கோடி கோடியாக சம்பாரிச்சிருந்தாலும் அவங்களுக்கு பின்னாடி பேச போகிறது அவங்க பணம் கூட போகலை, வேறு எதுவுமே கூட போகல. அவர்கிட்ட அவர் செய்த அந்த புண்ணியம், அந்த அவர் செய்த அந்த ஏழைகளுக்கு செய்த உதவி, அது மாத்திரம்தான் அவர் கூட இன்றைக்கும் பேசப்படுது. எல்லாருமே சொல்கிற ஒரே வார்த்தை, அவர் ஒரு நல்ல பண்புள்ள, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணமுள்ள ஒரு நல்ல மனிதருங்கிறது மாத்திரம்தான். அவர் நடிகர்னு புகழல, அரசியல்வாதின்னு புகழல, இதுக்கு மாத்திரம்தான் புகழ் கிடச்சிச்சு அப்படிங்கிறதுக்கு பணத்துக்கு மதிப்பு இல்லைங்க, மனிதனுக்கு தான் மதிப்புங்கிறத இவர் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது என்னன்னாக்கா, அவங்களுடைய குடும்பத்திற்கும் அவங்களுடைய பிள்ளைங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிந்து தெரி ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது அவரை மாரியே நம்ம இந்த ஒரு இறப்பு நம்மளுக்கு ஒரு பாடத்தை கற்று கொடுத்துட்டு போயிருக்குது. நம்ம அது மா இது மூலமாக நம்ம கற்றுக்கிட்டு நம்ம வந்து அதாவது பேர், புகழ், பட்டம், பதவி அதெல்லாம் த வரும், தன்னாடியே வரும். இது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல மனசோடு நல்ல ஏழைகளுக்கு உதவி செஞ்சு அந்த பேரும் புகழும் அவருக்கு வந்து எனக்கு. ரெண்டாவது இன்றைக்கி அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டாருங்க. ஏன்னா சொர்க்கவாசல் வந்து இன்னும் திறந்த நாளில் அவர் இறந்துருக்காரு. நேராக அவர் சொர்க்கத்துக்கு, அவர் செஞ்ச புண்ணியம் சொர்க்கத்துக்கு போயிருக்காரு. அவருடைய சிவாஜியோட பையன் அப்படின்னு சொல்லி பிரபு சொல்லுவார். நிச்சயமாக அவர் சிவாஜியோட பையன்தான். அந்த மாதிரி எல்லாருக்குமே ஏழை எளியவர்கள் போகிறவங்க வரவங்க எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு உதவி செஞ்ச நல்ல ஒரு மனிதரை நாடு இழந்திருக்குங்கிறது எங்களுக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நடிகர். அவருக்கு வந்து ஒரு ஒரு அதாவது எல்லாத்துக்கும் நடிகர்னால் ஒரு மதிப்பு மரியாதையோடு நம்ம வந்து ஒரு நினைக்க, அவர் நடித்த படங்களில் எல்லாமே ஒரு அதாவது இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு அந்த அளவுக்கு நடிப்புலேயும் சரி எல்லாத்துலேயுமே சரி ஒரு திறமை வாய்ந்த ஒரு பண்புள்ள ஒரு நல்ல ஒரு கலைஞர். அவரை நம்ம இழந்துட்டோங்கிறதுக்கு இந்த நாடே சோகத்தில் இருக்க நேரத்தில் இந்த ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் மீண்டும் அவருக்கு ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களையும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைஞ்ச இறைவனை பிரார்த்தித்து இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். தெரியல கேளு.